அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் கமல் சார் எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் வந்து சொல்றாரு. நம்மளும் எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் வந்து சொல்லிக்கலாம். இந்த ஹாப்பி நியூ இயரில் எதை மாற்றிக்கிட்டா அவங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க, ஒரு ரெண்டு பேர்த்த செலக்ட் பண்ணி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கமல் சார் சொல்றாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி எந்திரிச்சு டேரெக்டாக அர்ச்சனா வந்து சொல்றாரு. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும். அதை வந்து அவங்க மாற்றினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே டேரெக்டாகவே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனா மூஞ்சியை பார்க்கணும், நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே, நம்ம ஒரு அழுமூஞ்சி அர்ச்சனான்னு சொல்லி இவன் சொல்லிட்டானே, அதை நான் மாற்றணும் அப்படின்னு சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அப்படியே பார்க்குது. ஆண்டு நல்லா வச்சாட்டா ஆப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதே வந்து வேற எவனாவது இப்போ இதே வார்த்தையை விசித்ராமா சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பிஆர்லாம் வந்து ஆய்வுன்னு குதிச்சிருப்பாங்க. என்ன சொன்னது, என்ன பண்ணுறது, சொன்னது வந்து இந்த மக்கு மணிங்கிறனால வாயை மூழ்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிக்சன் ஒரு சம்பவம் பண்ணிவிட்டான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சுவந்தி விஷ்ணு வந்து கோவப்பட்டே இருக்கான், அந்த கோவத்தை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கமல் சார் கோவம் வரும்போது பத்து எண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒன்று தான் ஒன்று எண்ணிட்டு மீதி ஒம்பது எண்ணாமே விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் விஷ்ணு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு இந்த இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக வந்து அசிங்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு. தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனோட ஒரு ஐம்பது பாட்டு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுனாரு. தினேஷ் நீயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன விசித்ராவை சொல்லாமல் இருக்கியே அப்படின்னு சொல்கிற நினச்ச மாதிரி தான் இருக்குது. ஓகே, எனிவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா வந்து அழுமூஞ்சி அப்படிங்கிறத ஒரு மேலும் ஒரு தடவை ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.